அப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு பர்சன்டேஜ் போடப்படுகிறது. இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பர்சன்டேஜ் போடும்போது தமிழ்நாட்டில் அரசியலில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் மூன்று பிரிவில் அடங்கிடுச்சு. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி. அப்போ மூன்று பிரிவுகள் தாண்டி அதர்ஸ்னு ஒரு 14% ஓட்டு வந்து சதவீதம் வந்து எக்ஸிட் போல்ல கிடைச்சிருக்கு. இந்த 14% பேர் யாருடையது? இது தனியா நிற்கக்கூடிய ஒரு கட்சின்னு சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி தான்.
சரி.
நாம் தமிழர் கட்சிக்கு இந்திய நாட்டின் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்திய பொது தேர்தலில் 14% வாக்கு தமிழ்நாட்டிலிருந்து விழும் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு இந்த கருத்து கணிப்பின் நம்பகத்தன்மையை கேலி கூத்தாகிறது என்றது எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
ஒருவேளை நாம் தமிழர் கட்சி 14% வாக்கு சதவீதம் வாங்கினால் குறைந்தது 2, 3 அல்லது 4 எம்பிக்கள் கூட அவர்கள் ஜெயிக்கக்கூடும். ஏனென்றால் வந்து அது ஒரு தனி ஃபோர்ஸ், எந்த ஒரு கூட்டணியிலும் இல்லாமல் ஒரு தனித்து நின்று ஒரு 14% போயிட்டா நிச்சயமாக 3-4 இடங்களை அரித்மெட்டிக்காக வரும். அதனால அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.